உங்க வீட்டில் யாருக்காவது மது பழக்கத்துக்கு அடிமைத்தனம் இருக்கான்றது தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை முக்கியமாக பாருங்க. தினம் தண்ணி சாப்பிட்றதுனால மட்டும்தான் அடிமை பழக்கம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. போன வருஷத்துல ஏதாவது ஒரு டைம்ல இப்ப சொல்ல போற கிரைட்டீரியாஸ்ல மூணோ மூணுக்கு மேலேயோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அடிமை பழக்கம் இருக்கு அப்படிங்கிறது உறுதி செஞ்சுக்கலாம். நம்பர் ஒன், கிரேவிங். காலையில எந்திரிச்சதுல இருந்து மது வாங்குறதுலயோ இல்ல மதுவை குடிக்கிறதுலயோ திரும்ப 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 அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு தான் craving. Number two, loss of control. மது பழக்கத்தையோ அவங்க ரெகுலரா எடுத்துட்டு இருக்கக்கூடிய அமௌண்ட்டையோ கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன நடந்தாலும் அன்னைக்கு தண்ணி சாப்பிட்டே ஆகணும்னு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் loss of control. Number three, physical withdrawal state. தண்ணி சாப்பிட்றத திடீர்னு நிறுத்தும் போதோ இல்லை யூஸ்வலாக சாப்பிட்ற அமௌண்ட்டை விட கம்மியாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், அது கை நடுக்கமாக இருக்கலாம், தூக்கம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப அதிகப்படியான கிரேவிங்காக இருக்கலாம், எரிச்சலாக இருக்கலாம். இதை மாதிரியான விஷயங்கள் தண்ணி சாப்பிட்றத நிறுத்தும் போது இமீடியட்டாக அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுதான் ஃபிசிக்கல் வித்ட்ராயல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டாலரன்ஸ், அதாவது யூஸ்வலாக ஒருத்தருக்கு ஒரு குவார்ட்டர் எடுத்து வரக்கூடிய போதை ரெண்டு குவார்ட்டர் இல்லை ஒன்றரை குவார்ட்டர் எடுத்தால் மட்டும்தான் அவங்களுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ண ஹை அப்படிங்கிறது வரும். இது சீரியஸான டிபெண்டன்ஸ் உருவாகிறதுக்கான ஒரு major sign. Neglect of alternative pleasures. தண்ணி சாப்பிட்றது மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரொட்டீனாக இருக்கும். காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் தண்ணி சாப்பிட்றது மட்டும்தான் அவங்களுடைய ஃபோக்கஸில் அவங்களுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்ற எல்லா விஷயங்களையும் அவங்க உதாசீனப்படுத்திடுவாங்க. Major health problems because of alcohol intake. மது அருந்தக்கூடியதுனால அவங்களுக்கு உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், உதாரணத்துக்கு வயிறு எரிச்சல் வரலாம், இல்லை அதிகமாக வாந்தி எடுக்கலாம், வாந்தியில் ரத்தம் வரலாம், வெளிக்கு போகும்போது கருப்பாக கெட்டியாக போகலாம். இதை மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு கண்டிப்பாக கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறிகள். இந்த அளவுக்கு ஒருத்தர் தண்ணி சாப்பிட்றதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சீரியஸான ப்ராப்ளம். கடைசியா உடல் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இந்த தண்ணி சாப்பிட்ற பழக்கம் அவங்களை எல்லாத்துலேயும் அஃபெக்ட் பண்ணுதுன்றது தெரிஞ்சும் அவங்க தொடர்ச்சியாக ஆல்கஹால் எடுத்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப மோசமான ஒரு நிலை. அந்த டைம் அவங்க ரீச் ஆகும்போது ஆல்ரெடி அவங்களுக்கு கல்லீரல் பாதிப்புலேருந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் அது. இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே மூணோ மூணுக்கு மேற்பட்ட விஷயங்களோ கடந்த ஒரு வருஷத்துல ஏதாவது ஒரு பீரியட்ல ஒரு மாசத்துக்கோ ரெண்டு மாசத்துக்கோ இல்லை ஒரு ஆறு மாசத்துக்கோ இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு சீரியஸான ஆல்கஹால் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்களும் ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக உணரணும். நான் Dr.Ardhanaari Manickavasagam, உங்கள் மனநல மருத்துவர். சரியான விஷயங்களை சரியான நபர்கள் கிட்ட இருந்து கத்துக்கோங்க. Have a good day.